Hi friends, welcome to Dhana Tamil cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டுக்கு வரிசை வைக்கிற வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து மூணாம் நாள் பொங்கல். இன்னும் மூணு நாள் தானே இருக்குது. இன்றைக்கி மூணாம் நாள், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி வந்து கயலுக்கு அவங்க வீட்டிலேருந்து அவங்க அம்மாவும் அப்பாவும் வரிசை கொண்டுட்டு வராங்க. அப்புறம் எங்கள் அம்மா அப்பாவும் எனக்கு வரிசை கொண்டு வராங்க. நான் மத்தியானத்துக்கு மேலே என் பொண்ணுக்கு வரிசை கொண்டு போகிறேன். அப்புறம் மத்தியானத்துக்கு சாயந்தரம் ஆறு விட்டு ஆறு மணிக்கு மேலே கையில் தங்கச்சிக்கு தடை வரிசை வைக்கிறாங்க. இன்றைக்கி எல்லாருக்குமே இன்றைக்கி தான் வரிசை. ஏன்னா நாள் ஒன்றும் சரியில்லாமல் இருந்துச்சா, அதனால ஒன்றும் வைக்க முடியலை. இன்றைக்கி தான் நல்ல நாளாக இருக்குது. அதனால இன்றைக்கி எல்லாருக்கும் வரிசை வச்சு முடிச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வரிசை வைக்க வரவங்களுக்கு எங்கள் அம்மா அப்பாவுக்கும் கையிலோட அம்மா அப்பாவுக்கும் என்னன்னா காலை டிஃபன் தாங்க செய்கிறேன். மத்தியானம் சாப்பாடெல்லாம் இல்லை. ஏன்னா கையிலம்மா போய் அவங்க கையில் அம்மாவும் அப்பாவும் போய் அப்புறம் அந்த பிள்ளைக்கு எல்லாம் ரெடி பண்ணணும். சின்ன பிள்ளைக்கு தடை வரிசையா அதுக்கு ஜாமான் சட்டி எல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் எல்லாரையும் கூப்பிட்டுருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கணும்ல அவங்க போய். அதனால அவங்களுக்கு நேரம் இல்லை. மத்தியானம் சாப்பாடெல்லாம் வேணான்னு சொல்லிட்டாங்க. இப்போ காலையில் இட்லி ஊற்றி சிக்கன் வந்து அப்படியே கிரேவி மாதிரி வச்சு டிஃபன் இவ்வளோதாங்க டிஃபன் செய்ய போகிறேன். இப்போ டிஃபன்லாம் செஞ்சுக்கிட்டு என்ன நம்ம இட்லி ஊற்றி தொட்டுக்கிறதுக்காக தான் இப்போ சிக்கன் வாங்கி வந்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு குழம்பு மாதிரி அப்படியே கிரேவி மாதிரி வச்சுட்டோம்னா அதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு இப்போ தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி விடணும்னு சொல்லிட்டு இப்போ அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் சட்டி வச்சு கொஞ்சோண்டு சோம்பு போட்டு பொரிய விட்டு வெங்காயம் வதக்கிக்கிட்டு இருக்கேன். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கு பிற்பாடு நம்ம அரிஞ்சு வச்சுருக்க தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம சிக்கனை சேர்த்து வதக்கிட வேண்டியதாங்க. நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு அப்புறமா பார்ப்போமா. வாங்க போய் அதுக்குள்ளே கோலம் இப்போ போட்டிருக்கேன். அன்னைக்கு சூப்பரான கோலம், சிம்பிளான கோலம், சூப்பரான கோலம். வாங்க போய் பார்த்துட்டு வருவோம். என்ன கோலம் போட்டிருக்கேன்னு பார்த்துருவோமா? வாங்க. இன்னைக்கு சூப்பரான கோலம் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்கா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க மற்றபடி வேலையை போய் பார்ப்போம்.
வாங்க மச்சி. தாத்தா வாங்க தாத்தா.
வாங்க. அவங்க அம்மா அப்பா வந்தாப்ல.
வாங்க.
ஆ ஆ சரிம்மா. நான் இப்போ தான் குளிச்சுட்டு எழும்பி வாரோம்.
சரி, சுபாவுக்கு
சுபாவுக்கு நம்ம தான் குளிக்கணும்.
மஞ்சள் கொத்து கொள்ளையில் இருந்ததா?
ஆமாம்.
மஞ்சள் கொத்து பாருங்க, கொள்ளையில் இருந்ததான். உங்கள்கிட்ட கொள்ளையில் இருந்துச்சு, பார்த்துருப்பீங்க அடிக்கடி.
இந்த வருஷம் நம்ம இந்த மஞ்சள் வருஷம் மற்ற வருஷம் அந்த மாதிரி கிளம்பாரு.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. க கிழங்கையும் பாருங்க, நல்ல கிழங்கா இருக்கு.
ஒடிஞ்சு போச்சு மஞ்சள், ஒடிஞ்சு போச்சு.
ம்
அந்த மாதிரி நிறையா இருக்கு.
அவளுக்கு தள்ளிடு.
மஞ்சள்லாம் ஒடிஞ்சு போச்சு. இன்னும் அவ்வளோ மஞ்சள் இன்னும் இதை விட இன்னும் உயரமாக இருக்கும்.
வாடா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா தாத்தா? வாங்க.
ம்.
ஆ.
சாம்பார் ஒன்று.
என்னம்மா
இங்க பத்தரைக்கு தான் போல. பத்தரைக்கு தானே?
மஞ்சள் கொத்து என்ன வீட்டில் இருந்ததா?
ம்.
பத்தரைக்கு தான் போல இருக்கு மச்சி.
அதனால தான் ஒடிஞ்சு தெரியுது. மாதிரி மஞ்சளை காய வச்சு ஊனி விட்டோம்னா அந்த மாதிரி கிளம்பி.
பத்தரை மணி சாப்பிட்டுட்டு வைக்கலாம்.
இது நல்லா இருக்கா, அது நல்லா இருக்காங்க.
அவ்வளோதாங்க. இப்போ சாப்பாடு டிஃபன்லாம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் குழம்பு இட்லிக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். பதினாறு இட்லி சாப்பிட்லாம் ஒவ்வொருத்தவங்க.
ஆமாங்கிற
அப்புறம் வடை வடை தட்டிக்கிட்டு இருக்கையிலே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சூடாக சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதனால் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இட்லியும் ஊற்றியாச்சுங்க. இப்போ வாங்க போய் சாப்பாடு வச்சுக்குவோம். நம்ம ஏற்கனவே காமிச்சிருந்தோம் இல்லைங்க, நம்ம வீட்டில் தார் இருந்துச்சுன்னு எல்லாரும் சொல்லியிருந்தீங்க கமாண்டில், பொங்கல் வரையுமே தாங்கும், இப்போ வெட்டிடாதீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி இப்போ நேற்று நைட்டு தான் வெட்டினேன். இப்போ இது நம்மளுக்கு கொஞ்சோண்டு வச்சுக்கிட்டு அப்புறம் தங்கச்சி வீட்டுக்கும் கொடுத்தாச்சு. இப்போ தெருவில் உள்ளவங்களுக்கு ஆளுக்கு கொஞ்சமாக கொடுத்துடலாங்க. இது இப்போ பொங்கலுக்கு ரெடி ஆகிடும். சூப்பராக பொங்கலுக்கு பழுத்துரும். இப்போ நல்லா பச்சை காயாக இருக்கா, பொங்கலுக்கு நல்ல பழமாயிடும். எப்படி இருக்குது பாருங்க பழம். இயற்கையாக நம்ம உரங்கரம் இல்லாமல் வீட்டில் இருக்கிற பழமாக சூப்பராக இருக்கும். கையோட அம்மாவும் அப்பாவும் வந்துட்டாங்க. அப்புறம் நம்ம அம்மாவும் அப்பாவும் தான் வந்துட்டாங்க. இப்போ வாங்க போய் சாப்பிட்டுடலாம். இது வந்து ராகி சேமியா.
ஓரமாக வைக்கவும்.
ஓஹோ, ஓரமாக வைக்கவா?
கொஞ்சமாக கொஞ்சமாக.
இது வந்து ராகி சேமியா. கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஸ்வீட் வைக்கணும்ல, அதுக்காக கொஞ்சம் வச்சாச்சு. அப்புறம்
பிரியாணி வச்சுட்டு எல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி
ஆமாம், இவங்க வேறு சிக்கன் குழம்பு வச்சுருக்கிறேன், இவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் இட்லி, ராகி சேமியா, வடை, அவ்வளோதான். தேங்காய் சட்னி வச்சுருக்கேன், அதுதான் சாப்பிட்டுக்கோம். இப்போ எல்லாம் சாப்பிட்டாச்சு. தாம்பழம்லாம் எடுத்து வச்சு வரிசை எடுத்து வச்சுருக்காங்க. பார்த்துருவோமா வாங்க. இது வந்து எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்தது. ஆப்பிள், ஆரஞ்சு, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பூ, பணம். இது எனக்கு. இது கையிலுக்கு அவங்க அம்மா பூ, பழம், வாழைப்பழம், தேங்காய், அப்புறம் பொங்கலுக்கு வெல்லம், பைத்தம்பருப்பு, முந்திரி பருப்பு, நெய் அவங்க அம்மா வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ எல்லாத்தையும் வரிசையை வாங்கிடுவோமா?
அமோகமாக சீரும் சிறப்புமாக பேர பிள்ளைகளோட அழகாக நூறு ஆண்டு வாழணும்னு மனமார வாழ்த்துறேன்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
மனசு என்ன?
மஞ்சள் மரமா இருக்கு.
ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
நீங்க போங்க.
நின்று சட்னி வாங்கி வச்சுருக்காரு. இப்போ க கையில் வரிசையை வாங்கிடுவோமா? வா விஜய்.
வாங்க.
நீ பொங்கல் வரிசை வாங்கியாச்சு.
என் பேத்திக்கு பொங்கல் வரிசை.
பொங்கல் வரிசை.
என் பேரன் பே பேத்தி க கட்டியிருக்கும் பே பேரனுக்கு வரிசை. அமோகமாக கொண்டாடணும்.
இப்போ இங்கே வரிசையெல்லாம் வச்சு கொடுத்துட்டு இப்போ உடனே கிளம்பிடுவேன். எங்கள் பொண்ணுக்கு வரிசை வச்சு கொடுக்கறதுக்கு கிளம்பிடுவேன்.
அமோகமாக நல்லா இருக்கணும். நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக பேர பிள்ளைகளோட போட்டு உழைக்கிறத வாங்கிட்டு அமோகமாக இருக்கணும்.
அவ்வளோதாங்க, பொங்கல் வரிசையெல்லாம் சூப்பு சூப்பராக நல்ல நேரத்தில் காலை டிஃபனையும் முடிச்சுட்டு பொங்கல் வரிசையும் வாங்கியாச்சு. இந்த வருஷம் பொங்கல் வரிசை கொஞ்சம் லேட். இப்போ வந்து நம்ம காப்பியை போட்டு கடைக்கு கொடுத்துட்டு நம்மளும் ஆளுக்கு ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு இப்போ என் பொண்ணுக்கு வரிசை வைக்க போகிறோம். வாங்க அங்கே போய் பார்க்கலாம்.
இன்னைக்கு ஃபுல்லாக ரவுண்டிங்லேயே தான்.
ஆமாம், அப்புறம் என் பொண்ணுக்கு வரிசை வச்சு கொடுத்துட்டு அங்கே ஒரு மணி நேரம் தான் இருப்போம். இருந்துட்டு அப்புறம் கயலோட தங்கச்சிக்கு இது தலை வரிசை இல்லையா பொங்கலுக்கு, அதுக்கு திருவாரூருக்கு போயிடுவோம்.
ஆமாம், சுடர் ஃபோன் அடிச்சுட்டே இருக்கா, அத்தை ரெண்டு மணிக்கெல்லாம் வரேன்னாங்க, கிளம்பிட்டீங்களா இல்லையான்னு.
ஆமாம், நேரத்துலேயே போகணும். அங்கே அங்கே ஒரு சும்மா பொண்ணு வீட்டில் கொஞ்சம் நேரம் தான் இருப்போம். இருந்துட்டு அங்கே கயல் தங்கச்சி வீட்டுக்கு போயிடுவோம். அங்கே போயிட்டு அந்த வீடியோ வந்து நாளைக்கு தான் வரும். அது ஃபுல் வீடியோ நாங்கள் எப்படியெல்லாம் தலை வரிசை வைக்கிறோம், பொங்கலுக்கு என்னென்னலாம் வாங்கிட்டு போகிறோம்னு அழகாக எடுத்து போட்டு விட்றேன். அது நாளைக்கு பெரிய வீடியோ வரும், பார்க்கலாம். மஞ்சளை பாருங்கள், மஞ்சள் கொத்தை பார்த்தாலே வாழை மரம் மாதிரி இருக்குது.
அதுக்கு இத்தனை பெரிய பானை வச்சு பொங்க.
இப்போ கிளம்பிடுவோம் வாங்க, போயிட்டு அங்கே போய் பார்க்கலாம்.
ம் வாங்க வாங்க, வா கயல். விஜய் வா விஜய்.
நம்ம இப்போ வாங்கிட்டு வந்த ஜாமான்லாம் எல்லாம் தாம்பழம்லாம் எடுத்து வச்சு அழகாக எடுத்து வச்சாச்சு. இது வந்து காய்கறி, நாட்டு காய்கறிகள். நம்ம உங்கள்கிட்ட நான் வீட்டிலேயே காமிச்சிருப்பேன். அந்த காய் எல்லாம் பொங்கல் அன்னைக்கு சாம்பார் வைக்கிறதுக்காக அந்த காய் நம்ம வீட்லேயே நம்ம வீட்லேயே தார் இருந்துச்சுன்னா அந்த தார் தான்.
நம்ம வீட்டு தாறு.
இது இப்போ பொங்கலுக்கு யூஸ் ஆகும்ல, அதனால காயாகவே கொண்டுட்டு வந்தாச்சு. அப்புறம் பொங்கலுக்கு வெல்லம், சர்க்கரை சர்க்கரை நெய் எல்லாம் வாங்கியாச்சு. அப்புறம் தேங்காய், அப்புறம் இது பழம், பூ, பணம் வச்சு கொடுத்தாச்சு. மஞ்சள் கொத்தி, இஞ்சி கொத்தி, கரும்பு எல்லாமே வச்சாச்சு. சூப்பராக இருக்கா என்னன்னு பாருங்க. இதாங்க எங்கள் பொண்ணு விட்டு சாமி. இப்போ வச்சு கொடுத்துருவோமா? இன்னைக்கு அவங்க அத்தை இல்லைம்மா, எங்கள் பாப்பா ஒண்டியும் தான் இருக்குது. அதுக்கே வச்சு கொடுத்துருவாங்க. இங்கே வெளியில் போயிருக்காங்களாம். அவங்க இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட தான் வச்சு கொடுப்போம். அவங்க இல்லை, அதனால இப்போ நாங்கள் வந்துட்டோமா, பாப்பாட்டே வச்சு கொடுத்துருங்க நீ அப்படின்னு சொன்னாங்க. கூப்பிட்டு கேட்டதுக்கு அதுக்கு நான் அட்டியே வச்சு கொடுத்துடலாம். அவ்வளோதான்.
சச்சி நீ வாங்கி எடுத்துட்டு அப்படியே வர சொன்னதா?
சரி இருக்கட்டும் விடுங்க.
இல்லை இல்லை, அங்கே.
ம், நான் இருக்கிறேன்.
இல்லைன்னா அவங்க தம்பிகிட்ட கொடுத்துட்டு வா.
எங்கடி வாங்க.
நம்ம பெரியம்மா பக்கம், பெரியம்மா பக்கம் போ.
பெரியம்மா பக்கம் போ.
இப்போ நம்ம வரிசையெல்லாம் வச்சு கொடுத்தாச்சு. பாப்பா வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாமா? வாங்க, சாப்பாடு என்னன்னு பார்த்துருவோமா? மீன் வறுத்து வச்சிருக்கு. அப்புறம் மட்டன் அப்படியே கிரேவி மாதிரி வச்சிருக்கு. சூப்பராக இருக்குது, பார்க்கையிலே சாப்பிடணும் போல இருக்குல்ல. அப்புறம் மட்டன் குழம்பு வச்சிருக்கு.
மீன் குழம்பு.
அருமையான மட்டன் குழம்பு சூப்பராக சமைக்குங்க எங்கள் பாப்பா.
மீன் குழம்பு.
அப்புறம் வந்து ரசம், கறி மட்டன் ரசம் தானே.
கறி ரசம்,
இது வந்து மீன் குழம்பு, இது இறால் வறுவல்.
மீன் குழம்பு, இது இறால்.
இதுதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியான சாப்பாடு வரிசைக்கு. இப்போ வரிசையெல்லாம் வச்சு கொடுத்தாச்சு. சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாமா? அவ்வளோதாங்க. வரிசை பொண்ணுக்கு வந்து வரிசையெல்லாம் வச்சு கொடுத்துட்டு நீட்டாக சூப்பராக நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஊருக்கு போகலைங்க, திருவாரூர் தான் போகிறேன். அங்கே போய் கையில் தங்கச்சிக்கு வரிசை வச்சு கொடுக்கணும்னு சொன்னா அங்கே போய் அதை வரிசை வச்சு கொடுத்துட்டு அப்புறமா தாங்க சாயந்தரம் தாங்க வீட்டுக்கு போகணும். அது கையில் தங்கச்சிக்கு வரிசை வச்சு கொடுக்குறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.